கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய அனுதின உணவிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஏசாயா 9ஆம் அதிகாரம் 6வது வசனம். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவருடைய நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். சரி, இன்றைக்கி நாம் எடுத்திருக்கிற வார்த்தை என்னன்னு கேட்டிங்கன்னா சமாதான பிரபு. இயேசு கிறிஸ்துவை சமாதான பிரபு அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. சரி, நம்முடைய வாழ்க்கையில் சமாதான பிரபு எப்படி கிரியை செய்கிறார் அப்படிங்கிறது நமக்கு தெரியணும் இல்லையா? இயேசு கிறிஸ்து சொல்கிறார், மத்தேயு 5ஆம் அதிகாரத்தில் ஒரு 9வது வசனத்தில் சொல்லுவார், சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார். இது நம்மளை சொல்கிறார், அதாவது மனிதர்களை சொல்கிறார், நீங்கள் சமாதானம் பண்ணுங்க. அப்படி அந்த சமாதானம் ரொம்ப பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும் அப்படிங்கிற இந்த சமாதானத்துக்கும் இயேசு கிறிஸ்துனுடைய சமாதானத்திற்கும் நிறையா வித்தியாசம் இருக்குது. யோவானில் சொல்கிறாரு, உலகம் தராத ஒரு தேவ சமாதானத்தை நான் உங்களுக்கு தருவேன் அப்படிங்கிறார். உலகம் தராத ஒரு தேவ சமாதானம். ஆனால் இயேசு கிறிஸ்து நமக்கு சொன்ன அறிவுரையில் சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள்னு சொன்னார் இல்லையா? அந்த சமாதானம் உலகம் தருகிற சமாதானம். சரி, இந்த ரெண்டு சமாதானத்துக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறத நாம் இன்றைக்கி பார்க்குறோம். நம்மளை சொல்கிறார், இப்போ நாம் என்ன பண்ணுறோன்னா, ஒரு சாலையில் போயிட்டுருக்குறோம், ரோட்டில் போயிட்டுருக்குறோம். ரெண்டு பேர் சண்டை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, ஏதோ ஒரு காரணத்துக்காக சண்டை பண்ணுறாங்க. இப்போ நாம் அந்த ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் நுழைஞ்சு, ஏன் இப்படி சண்டை பண்ணுறீங்க, எதனால சண்டை வருது அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு பேருக்கு உண்டான பிரச்சனைகளை, இவருக்கு அவர் மேலே என்ன கோபம், அவருக்கு இவர் மேலே என்ன கோபம் அப்படிங்கிற அந்த கோபத்தின் அர்த்தத்தை என்னன்னு கேட்டு தெரிஞ்சு, இப்போ யார் மேலே தவறு இருக்கிறதோ அதை நாம் ஆராய்ஞ்சு, ஏன்னா அவங்க மேலே யார் மேலே தவறு இருக்குதோ அதை அவங்க உணர்ந்திருந்தாங்கன்னா இந்த பிரச்சனைக்கே இடம் இல்லை. நான் செஞ்சது சரி, நான் செஞ்சது சரி அப்படின்னு சொல்கிறவங்களும், நீ செஞ்சது தப்பு, நீ செஞ்சது தப்புன்னு சொல்கிற ரெண்டு பேரும் தான் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் உண்மையிலேயே யாரோ ஒருத்தர் தவறு பண்ணியிருப்பாங்க, யாரோ ஒருத்தர் சரியானவங்களாக இருப்பாங்க. இப்போ இந்த நிலையை கண்டு அறிந்து தெரிஞ்சுக்கிட்டு நாம் என்ன பண்ண, ரெண்டு பேர்த்தையும் அமைதிப்படுத்தி நீங்கள் சண்டை போடாதீங்க அப்படின்னு சொல்லி தவறு செஞ்சவர் இடத்துல இந்த மாதிரியான, அதாவது முதல் வந்து தவறு செய்யாதவரை வந்து அமைதிப்படுத்தணும். ஏன்னா தவறு செஞ்சவங்க எப்பயுமே கோவப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ தவறு செய்யாமல் இருக்கார் பார்த்தீங்களா, அவரை முதல்ல அமைதிப்படுத்தணும். நீங்கள் அமைதியாக இருங்க, உங்கள் மேலே எந்த தவறும் இல்லை, நீங்கள் தொடர்ந்து பேச வேண்டாம், இது என்னங்கிறத அவருடைய தவறை நாம் அவருக்கு புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லி இவரை அமைதிப்படுத்திட்டு அந்த நண்பரை வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அவருடைய தவறை அவருக்கு புரியும்படியாக உணரும்படியாக அவர்கிட்ட சொல்லணும், எடுத்து சொல்லணும். அப்போ அவர் தன்னுடைய தவறை உணர்ந்ததுக்கு பிறகு அவர் என்ன பண்ணுவார், ஆமாம்மா தப்பு என் மேலே தான் இருக்குது, நான் தான் வந்து அவர் மேலே தப்பு இருக்குன்னு நினச்சி சண்டை போட்டேன் அப்படின்னு சொல்கிற நிலைக்கு அவரை கொண்டு வரணும். அப்போ அப்படி கொண்டு வர்ற அளவுக்கு நாம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அவரை முழுமையாய் நம்ம உள்வாங்கி அவரை குறித்து பேசணும். பேசி அவர்கிட்ட இருக்கக்கூடிய நிலையை எடுத்து சொல்லி, அவர் செய்த காரியத்தில் இருக்கக்கூடிய ஒரு தவறை அவருக்கு எடுத்து சொல்லி அவரை சரிப்படுத்தி, இப்போ தெரிஞ்சிட்டிங்களா, இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டதுக்கான காரணம் என்னன்னு தெரியுதா, இப்போ தவறு உங்கள் மேலே தான் இருக்குன்னு நீங்கள் உணர்ந்துட்டீங்களா, அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், அவரோட சமாதானமாக போங்க, எதுக்காக சண்டை போடணும். இப்போ இவர் யார் தவறு செய்யாதவர், பரவாயில்லப்பா விடு, இனிமேல் அது மாதிரி தவறு செய்யாத அப்படிங்கிற இந்த வார்த்தை இவர் சொல்லும்படியா இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன பண்ணுறாங்க, ஐக்கியமாகறாங்க. என்னென்னு, சரி நான் செஞ்சது தப்பு தான், சாரி நான் தவறாக செஞ்சுட்டேன், நான் மன்னிச்சிருங்க அப்படின்னா, ஐயோ மன்னிப்பெல்லாம் என்கிட்ட கேட்க வேண்டாம், ஏன்னா இது சகஜமாக நடக்கிறதா இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் கோவப்பட்டீங்க, நானும் கொஞ்சம் கோவப்பட்டேன், சரி விடுங்க அப்படின்னு சொல்லி ஒருவருக்கு ஒருவர் சமாதானத்தை பரிமாறிக்கொள்ளும். அப்போ ரெண்டு பேரும் சமாதானமாக நண்பர்களாக பழைய நட்போடு கூட அந்த சண்டையை மறந்து அவங்க போகிறாங்க இல்லைங்களா. அப்படி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி அப்படி ஒரு நிலையை ஏற்படுத்தி நாம் அவர்களை சமாதானப்படுத்தணும்னா நாம் வந்து எப்படி இருப்போம், தேவனுடைய புத்திரர்களாக இருப்போம். அதை நாம் சொல்ல வேண்டியதில்லை, அவங்க சொல்லிட்டு போவாங்க. நல்ல வேலைங்க கடவுள் மாதிரி ஒருத்தர் வந்தார், அவர் வந்து நமக்குள்ளே இருந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு சொன்னார். அப்படி இல்லாமல் இருந்தால் நம்ம காலம் முழுசும் சண்டை போட்டுட்டு தான் இருப்போம், இந்த சண்டை தொடர்ந்து வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும், நமக்குள்ள பிரிவினை ஏற்பட்டிருக்கும் அப்படிங்கிற அந்த நிலை அந்த இடத்துல, அந்த வார்த்தை அந்த இடத்துல வரும். அப்போ நாம் யாரோட பிள்ளைகளாக இருக்கிறோம்? கடவுளோட பிள்ளைகளாக இருக்கிறோம். அதை தான் இயேசு சொல்கிறார், சமாதானம் பண்ணுகிறவன் பாக்கியவான், அவன் தேவனுடைய புத்திரர் எனப்படுவான். எந்த விதத்துலையா இருந்தாலும் சரி, இப்போ சாதாரண ரெண்டு மனிதர்களுக்குள்ள ஒரு சண்டையானாலும் சரி, சாதாரண ரெண்டு குடும்பத்துக்கு வர சண்டையாக இருந்தாலும் சரி, ரெண்டு திருச்சபைகளுக்கு வர சண்டையாக இருந்தாலும் சரி, ரெண்டு ஊருக்கு வர எதுவாக இருந்தாலும் சரி, நாம் ஒரு மத்தியஸ்தராக இருந்து தூதுவர்களாக இருந்து இதை சமாதானப்படுத்துகிற போது நாம் தேவனுடைய புத்திரர்களாக இருப்போம். இது உலகம் தருகிற சமாதானம். ஆனால் இவரை சமாதான பிரபு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க இல்லையா, இது இவர் கொடுக்குற சமாதானம் என்ன? நான் உலகம் தராத சமாதானம், தேவ சமாதானத்தை நான் உங்களுக்கு தருவேன்னு சொல்லியிருக்காரு இந்த சமாதான பிரபு. அவர் என்ன தராரு அப்படின்னா, உலக வாழ்க்கைக்கானதல்ல, உலகத்தோடு ஒன்றி போகிற வாழ்க்கைக்கான சமாதானம் அல்ல. அவர் தருகிற சமாதானம் ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனுடைய ஆழ் மனசுல ஏற்படுகிற ஒரு விரக்தியை வெளியேற்றுகிற ஒரு சமாதானம். ஆழ் மனதில் ஏற்படுகிற விரக்தி, சரி இனிமே என்னால் முடியாது, இனி என் வாழ்க்கையில் நான் ஜெயிக்க முடியாது, எனக்கு எல்லாமே முடிஞ்சு போயிருச்சு அப்படின்னு விரக்தி அடையணும்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? எல்லாத்தையும் வெறுத்து ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பாங்க பாருங்கள், அவர்களுக்கு கொடுக்கிற ஒரு சமாதானம். இப்போது சாதாரணமாக பார்த்தீங்கன்னா நம்ம கேஷுவலாக ஒரு சில விஷயத்தை நாம் கையாளுவோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது நமக்கு கிடைக்க வேண்டிய ஒன்று நம்ம கடுமையாக முயற்சி பண்ணுறோம், பண்ணி அது நமக்கு கிடைக்கலன்னு வச்சுங்களேன், நம்ம மனசு உடஞ்சி போயிடும். அப்போ இது இப்படி ஆயிடுச்சு, நம்ம எவ்வளோ முயற்சி பண்ணி இது நமக்கு கிடைக்கலையே அப்படிங்கிற வேதனை நம்முடைய மனசுக்குள்ளே இருக்கிறப்போ ஆண்டவர் நமக்கு ஒரு சமாதானத்தை கொடுப்பார். என்னென்னா, சரி விடப்பா, இதை விட ஒரு பெரிய காரியத்தை கர்த்தர் நமக்கு செய்ய போகிறாரு, இதை விட ஒரு நன்மையானதை கர்த்தர் நமக்கு கொடுக்க போகிறாரு, இதை விட்டுருவோம், அடுத்ததற்கான முயற்சி நாம் எடுத்து வைக்கிறோம் பார்த்தீங்களா, அடி எடுத்து வைக்கிறோம்ல, அதுதான் அவர் கொடுக்கிற ஒரு சமாதானம். இழந்து போனதை குறித்து வேதனைப்படாமல் புதிய முயற்சி எடுப்பதற்கான அடியெடுத்து வைக்க நம்மை உறுதிப்படுத்துகிற, நம்மை ஊக்குவிக்கிற ஒரு காரியம் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் தேவ சமாதானம். இழந்ததை குறித்து விரக்தி அடையாமல், விட்டு போனதை குறித்து சோர்ந்து போகாமல், அதையெல்லாம் விட இன்னொன்று புதிதாக நமக்கு காத்திருக்கிறது, இன்னொன்று நன்மையானது நமக்கு காத்திருக்கிறது, கர்த்தர் ஏற்ற காலத்தில் நமக்கு அதை தரப்போகிறாருங்கிற மன நிறைவோடு கூட அடுத்த காரியத்தில் நம்ம அடியெடுத்து வைக்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு பேர் தான் சமாதானம். அந்த சமாதானத்தை தான் இயேசு நமக்கு தருவார். இது உலகம் கொடுக்கிறபடி இல்லை. இது எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இது உலகம் கொடுக்கிறபடி அல்ல இந்த சமாதானம், இது தேவ சமாதானம், இது கர்த்தருடைய சமாதானம். இந்த சமாதானத்தை கொடுக்கிறவர் தான் இயேசு கிறிஸ்து. இப்படிப்பட்ட ஒரு சமாதான வாழ்க்கையை கொடுக்கிறவர் தான் இயேசு கிறிஸ்து. நம்ம இழந்ததை நினைத்து வேதனைப்படாம, நம்மை விட்டு போனதை நினைத்து வேதனைப்படாம, எதுவாக இருந்தாலும் சரி அதையெல்லாம் விட்டுட்டு ஒரு புதிய சமாதானத்தோட, புதிய சந்தோஷத்தோட, ஒரு புதிய யுக்தியோட அடுத்த நிலைக்கு நாம் தள்ளப்படுகிறோம், அடுத்த நிலைக்கு நாம் அடியெடுத்து வைக்கிறோம் பார்த்தீங்களா. இதற்கான ஊக்குவிப்பை கொடுப்பவர் தான் இந்த சமாதான பிரபு. இது உலகம் கொடுக்காது, ஏன்னா இது மனசு, ஆள் மனசுலேருந்து வரக்கூடியது. இதை கர்த்தர் தான் கொடுக்க முடியும். இப்படிப்பட்ட சமாதானத்தை தான் இயேசு கொடுப்பார். இப்படிப்பட்ட சமாதானத்தை தான் கர்த்தர் நமக்கு கொடுப்பார். அதனால் நாம் அவரை ஏற்றுக்கொண்டு இருக்கிற ஜனங்க, நாம் அவரோடு கூட வாழ்ந்து கொண்டு இருக்கிற ஜனங்க, நாம் அவரை முழுமையாக ஏற்றுக்கொண்டு அவருடைய வழியிலே நாம் நடக்கிற போது இந்த உலகம் தராத ஒரு தேவ சமாதானத்தை அவர் தருவார். எல்லாம் சொல்லிடுவான், அட ஏன்டா நீ வேற இவ்வளோ முயற்சி பண்ணி நீ தோற்று போயிட்டே இருக்கிற, நீ எல்லாம் எதுக்குடா அப்படின்னு பேசுவாங்க பார்த்தீங்களா? அந்த உலகம் நம்மளை பேசும், நம்மளை பெற்றவங்க கூட நம்மளை பேசுவாங்க. அந்த சூழ்நிலையில் கூட நீ ஒன்றுக்கும் கவலைப்படாத, இதை விட மேன்மையான ஒன்று உனக்காக காத்திருக்கிறது, நீ அதுக்கு முயற்சி பண்ணுன்னு சொல்லி நம்முடைய இருதயத்தை சமாதானப்படுத்தி அடுத்த நிலைக்கு நம்மை கொண்டு போகிறார் பார்த்தீங்களா? அவர் தான் இயேசு கிறிஸ்து. அப்படி ஒரு சமாதானத்தை தான் கர்த்தர் நமக்கு தர காத்திருக்கிறார். அப்படி ஒரு சமாதானத்தை தருகிறவர் தான் நம்முடைய சமாதான பிரபு. அதனால தான் அவருக்கு சமாதான பிரபுன்னு பேர். அவர் அதுக்காகத்தான் இந்த உலகத்தில் பிறந்தார். விரக்தி அடைந்தவர்களையும் வாழ்க்கையை வெறுத்தவர்களையும் இனி நமக்கு வாழ்க்கை இல்லை என்று முடிவு செய்து கொண்டிருக்கிறவர்களையும் அவர்களுடைய வாழ்க்கையில் இன்னொரு புதிய வாழ்க்கை இருக்கிறது என்பதை அவர்களுக்கு உணர்த்துவதற்காகத்தான் இந்த குமாரன் இந்த பூமியில் பிறந்தார், இந்த பாலகன் கொடுக்கப்பட்டார். அன்பானவர்களே, நம்முடைய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறந்ததற்கு காரணம் உங்களுக்கும் எனக்கும் சமாதானத்தை கொடுப்பதற்காக. அதனால தான் சீசர்கள் போய் சொன்னாங்க, எல்லோருக்கும் சமாதானம், உலகத்தில் பிறந்திருக்கிற அத்தனை பேருக்கும் சமாதானம். ஏன்னா சமாதானத்தை கொடுக்கிறவர் நம்முடைய சமாதான பிரபு. அப்படி ஒரு தேவன் நமக்கு கிடைக்க பெற்றதற்காக நாம் கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். நிச்சயமாகவே விரக்தி அடைந்திருக்கிறவர்கள், வெறுப்படைந்திருக்கிறவர்கள் கிறிஸ்துவின் வார்த்தைகளை பின்பற்றுகிற போது அவர்கள் புதியதொரு சமாதானத்தோடு, புதியதொரு யுக்தியோடு, புதியதொரு முயற்சியோடு புதிய அடியை எடுத்து வைத்து புதிய வாழ்க்கையை, புதிய ஆசீர்வாதத்தை காணும்படியாக நிச்சயமாகவே கர்த்தர் செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து கொடுத்ததற்காகவும் நன்றி. நீர் சமாதான பிரபு, உலகம் தருகிறபடி அல்ல சுவாமி, உலகம் தராத ஒரு தேவ சமாதானத்தை எங்கள் ஆழ் மனதிலே அடிபட்டு கொண்டிருக்கிற அந்த விரக்தியை விரட்டி அடித்து ஒரு புதியதொரு சமாதானத்தை எங்கள் இருதயத்திலே விதைத்து எங்கள் வாழ்க்கையை புதுமையாக்குவதற்காக நீர் இந்த உலகத்திலே பிறந்திருக்கிறீர் என்பதை நாங்கள் உணர்கிறோம். அப்படி ஒரு பிறப்பு எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொருவருடைய குடும்பத்திலும் அது நிறைவேறத்தக்க நீர் கிருபை பாராட்டும். உம்முடைய இரக்கமும் உம்முடைய மனதுருக்கமும் உம்முடைய மாட்சிமையும் உம்முடைய மகிமையும் எங்களோடு கூட இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென்.